Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுமுள்ளது. ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். அந்த ஸ்திரீ எலியாவை நோக்கி, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றாள். ஒன்று ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தருடைய வார்த்தையின்படி சாறிபாத் ஊரில் உள்ள விதவை வீட்டில் தங்கியிருந்த எலியா தன் வாயிலிருந்து வந்த கர்த்தருடைய வார்த்தையை கொண்டே அடையாள அற்புதங்களை செய்து வந்தார். அற்புத அடையாளங்களை பெற்றுக்கொண்ட அந்த ஸ்திரீ அது கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக இது நடந்தது என்ற உண்மையை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் வியாதியில் கிடந்த அந்த ஸ்திரீயின் மகனை எடுத்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்மா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். பிள்ளையினுடைய ஆத்மா அவனுக்குள் திரும்பி வந்தது, அவன் பிழைத்தான் என்றதை பார்த்த ஸ்திரீ, நீர் தேவனுடைய மனுஷன் என்றும் உம்முடைய வாயிலிருந்து பிறக்கும் கர்த்தரின் வார்த்தை உண்மை என்றும் இதனால் இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றாள். சிதேக்கியா ராஜா எரேமியா தீர்க்கதரிசியை அழைத்தனுப்பி, கர்த்தரால் ஒரு வார்த்தை உண்டோ என்று ராஜா அவனை தன் வீட்டிலே ரகசியமாய் கேட்டான். அதற்கு எரேமியா, உண்டு, பாபிலோன் ராஜாவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவீர் என்று சொன்னான். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பார்த்து நூற்றுக்கு அதிபதி கேட்டார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் அநேகருக்கு அநேக உதவிகள் செய்திருக்கலாம். ஆனாலும் அவர்கள் தேவையின் போது உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தையில்தான் கவனமாக இருப்பார்கள். அது மனிதனுடைய வார்த்தையா அல்லது தேவனுடைய வார்த்தையா என்று அறிந்துதான் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். எனவே நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையானது பிறரால் தேவனை மகிமைப்படுத்தும்படியாக இருக்க வேண்டும். மேலும் நாம் கர்த்தருக்குள் இருப்பதால், கர்த்தர் நமக்குள் இருப்பதால், நம் வாயிலிருந்து வரும் வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தையாகவும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் சொல்லும் வார்த்தையாக இருப்பதாக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் உம்முடைய நாமத்தை பிறர் மகிமைப்படுத்தும்படியாகவும் உமக்கு சாட்சியாக இருக்கும் வார்த்தையாக எங்கள் வார்த்தைகள் வெளிப்பட்டு வர கர்த்தர் நீர் கிருபை தர வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.